திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று ஐம்பத்து இரண்டு திரு ஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி தொன்னூற்று ஐந்து. பொறிகளின் மமதைகளை அடக்குதல் என்பது பற்றி கமடம் என்கின்ற ஆமையினை உவமையாக வைத்து அருளாளர்கள் விளக்கியதை சிந்தித்தோம். மனோலயம் என்பது கூறப்படுகின்றது. வாயுவை கும்பகத்தால் கபாலத்திலே அடக்க மனம் சலிப்பறும் மனோலயம் ஆகும். மலப்பிணிப்பும் தன் முனைப்பும் அற்று உயிர் இறைவன் திருவடி வியாபகத்தில் ஒடுங்குதல் மனோலயம் ஆகும். பூஜை கோடி ஒரு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கோடி ஒரு ஜபம், ஜபம் கோடி ஒரு தியானம், தியானம் கோடி ஒரு நிஷ்டை, நிஷ்டை கோடி ஒரு மனோலயம் என்பது வேத ஆகம விதி. மனத்தை முதன்மையாக கொண்டே தொழில்கள் தோன்றுகின்றன. அத்தொழில்கள் உண்டாக்கும் புண்ணிய பாவங்களால் அந்த மனம் பற்றப்படுகின்றது. ஆகையால் அந்த மனத்தை தடுத்து மௌனத்தை பயில்வாயாயின் புண்ணிய பாவங்கள் தோன்றாது ஒழிகின்றன என்று யோகசிகா உபனிஷத்து லயயோகம் பற்றி கூறுகின்றது. இவற்றிலெல்லாம் கூறப்படும் மூலக்கனல் என்பது லய யோக பயிற்சியால் எதிலிருந்து எல்லா கருவிகளுடனும் மனம் தோன்றியதோ அதனிடத்தே அந்த மனத்தை யோகி ஒடுக்க அங்கேயே பிராணவாயுவும் ஒடுங்கும். யோகத்தால் பிராணனும் அபானனும் ஐக்கியப்படும் படவே மூலக்கனல் பிறக்கும். இதுவே சுக்ல தேக்கமாகிய பாற்கடலிலே எழும் ஆலகால விஷம். மூலக்கனல் நாபிக்கு அடியில் உள்ள நரம்பு மண்டலத்திற்கு கீழே நிற்கும்போது உண்டாகும் வெப்பமே விஷம் எனப்படும். மூலக்கனலால் முழுமதி உருக்கி பாலை பருகும் பண்பு என்பது மூலக்கனல் நாபி சக்கரத்தில் மேல் நோக்கி நிற்கும் போது அக்கனல் சந்திர மண்டலத்தின் கீழ்ப்பக்கத்தை உரைப்பாக படும் படவே சந்திரன் உருகி பாலமுதை பொழியும். உபாசகன் நாவின் அடியிலே ஹ்ரீம் என்ற மந்திரத்தோடு தியானித்தால் பாலை பருகுவான் என்பார்கள். இதையே மாங்காய் பாலுண்டு மலைமேல் இருப்பவர் என்று ஒரு சித்தர் வாக்கு கூறுகின்றது. மூலக்கனலை முடுகி முடுகி முழுமதியின் பாலை பருகி பரவெளிக்கே சென்று பற்றி நின்றார் என்பது சிற்றம்பல நாடிகள் கலித்துறை. உய்யவந்த தேவநாயனாரும் காயத்துள் மெய்ஞானக் கள்ளுண்ணல் என்று இதனை அருளுவார். காயத்துள் மெய்ஞானக் கள் உண்ணமாட்டாதே மாயக்கள் உண்டாரென்று உந்தி பர வரட்டுப் பசுக்கள் என்று உந்தி பர என்பது திரு உந்தியார். காயத்துள் மெய்ஞானக் கள் உண்ணல் என்பது மூலக்கனல் வெப்பமாகிய காலகால விஷமே சந்திரமண்டலத்தை அடைந்ததும் அமுதமாக பரிணமிக்கின்றது என்று ஒரு சிலர் சொல்வார்கள். ஆலத்தினால் அமுதாக்கிய கோன் என்பது திருக்கோவையார் திருப்பாடல். பாலினால் ஆகிய தயிர் போல ஆலத்தால் அமுதாக்கியது என்று இதற்கு உரை கண்ட பேராசிரியர் விளக்கியிருக்கின்றார். யோகசிகா உபனிஷத்திலும் சிவபெருமான் சுஷும்னா நாடியின் பரவுடல் அமுதமயமானது என்று கூறுகின்றார். இது யோகியின் உடல் எங்கும் அமுதம் நிறைந்து அதனை அழியவிடாது காக்கும் என்பதை உணர்த்துகின்றது. இச்சித்தவற்றை விரும்பியபடியே எய்தும் பேறு, அறுபத்து நான்கு கலைஞானம், எட்டு பெரும் சித்தி இவற்றை பெருகுமாறு தந்தருளி என்பது திருச்செந்தூர் அகவல் கூறுகின்ற விளக்கம். இஷ்டகாமியம் என்பது விரும்பிய பொருளை எண்ணிய மாத்திரத்திலே பெறுவதோர் அதிர்ஷ்டம். எண்ணெண் கலை என்பது அக்ஷர இலக்கணம் முதல் அவஸ்தை பிரயோகம் வரை இருக்கின்ற அபரஞானமாகிய அது. அஷ்டமா சித்தி என்பது யோக பயிற்சியினால் வாயுவின் குணங்கள் உடலிலே காணப்படின் சித்திகள் கைவரும். அது அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிராகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் என்று எட்டு பெரும் சித்திகள் ஆகும். ஆனால் உண்மையான யோகி இந்த சித்திகளெல்லாம் சித்த சலனத்தை ஏற்படுத்தும், இந்த சித்திகளெல்லாம் முக்திக்கு தடையாகும் என்பதை அறிந்து இவற்றையெல்லாம் கை கொள்ள மாட்டார்கள். எம்மை உணர்ந்த யோகியர்கள் இவற்றை விரும்பார் என்று திருவிளையாடல் புராணத்தில் அஷ்டமா சித்தி உபதேசித்த திருவிளையாடலிலே நாம் சிந்தித்தோம். திண் திரள் சித்தர்களை கடைக்கூழை சென்மின்கள் என்று மணிவாசகத்திலும் வருகின்றது. எனவே பிராணாயாம யோகத்தால் ஐம்பொறி அடக்கம், மன ஒருமைப்பாடு, பால் பருகுதல், இஷ்ட சித்தி, கலைஞானம், அஷ்டமா சித்தி என்பன உண்டாகும். யோகத்தில் யோகமும் சித்திக்கும். பன்னிரு பட்சியும் பரவாவண்ணம் என்னுள்ளே நிறுத்தும் இயற்கையும் விண்டான். பனிரெண்டு கால் குதிரை என்று கூறப்படும் சுவாசத்தை வெளியே போகவிடாமல் உடம்பின் உள்ளே அடக்கி நிறுத்தும் தன்மையையும் சாதனை மூலம் போதனை செய்து அருளுகின்றார். பன்னிரு கால் பக்ஷி என்பது நிஸ்வாசமாகிய ரேசகத்தை பிராணவாயு பனிரெண்டு அங்குலம் வெளியே செல்லும். அதனால் அது பனிரெண்டு கால் குதிரை என்று வர்ணிக்கப்படும். பக்ஷி என்பதற்கு குதிரை என்று ஒரு பொருளும் உண்டு. வாயு அசையாது நிற்கவே வாயுவினால் கட்டப்பட்டிருக்கும் மனமும் சலிப்பற்று லயிக்கும். மூலாதார முதலாக உள்ள ஆறு ஆதார ஸ்தானங்களிலே உள்ளனவாக பாவனை செய்யப்படும் வடிவமும் ஐந்து பூதங்களின் அடையாளமும் ஆதார கமலங்களில் உள்ள எழுத்துக்கள் ஐம்பத்து ஒன்றின் வகையும் அந்த எழுத்துக்கள் அமைந்துள்ள அழகு பொலியும் தாமரை பூக்கள் ஆறும் ஓம்காரத்தோடு கூடிய திருவைந்தெழுத்தும் விநாயகர், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் எனும் அதிதெய்வங்களும் ஆகிய இவற்றின் வடிவ உண்மையை கேட்டு சிந்தித்து தெளிந்திட யாவும் நந்தி திருவுருவமே ஆகும். ஸ்ரீ முருகப்பெருமான் ஆறு திருமுக கோலத்துடன் விரும்பி வீற்றிருந்து அருளுவதும் இந்த உண்மை பற்றியே ஆகும். எப்பொருளிலும் நாம் பிரிப்பின்றி நிற்கின்றோம், ஆதலால் எமக்கு வேறாக எப்பொருளும் இல்லை எனும் உண்மை வாசகத்தை உரைத்தருளி பிரம்மரந்திரத்தில் உள்ள ஆயிரத்து எட்டு இதழ் தாமரை மலர் மேலே ஆனந்த கூத்தாடும் நடராஜ சிவஜோதியையும் தியான சமாதி மூலம் காட்டி அருளுகின்றார். இந்த திருச்செந்தூர் அகவல் என்கின்ற பிரபந்தத்திலே ஜீவன் சிவனடி சேர்தல்தான் உண்மை சிவயோகம். நிராதார யோகத்தால் ஜீவன் சிவனடி சேரும். நிராதார யோகத்திற்கு அடிப்படையாய் உள்ள பயிற்சியே ஆதார யோகம் ஆகும். ஆதாரத்தாலே நிராதாரத்தே சென்று மீதானத்தே செல்க உந்தி பர விமலர்க்கு இடம் அது என்று உந்தி பர என்பது திரு உந்தியார். இந்த இரு யோகங்களுமே பக்குவ ஆன்மா சிவனடியிலே சேரும் நெறியாக வேத ஆகமங்களிலே விதிக்கப்பட்டன ஆகும். திருக்களிற்றுப்படியாரும் ஆதார யோகம் நிராதார யோகமென மீதானத்து எய்தும் விதியிரண்டே என்று கூறுகின்றது. அந்த இரு தவ யோகங்களில் கருவிகளை நீக்கி கரணங்களோடு நின்று கலைஞானத்தால் செய்யப்பெறும் ஆதார யோகம் முதலிலே கூறப்படுகின்றது. அந்த ஆதாரங்கள் என்பவை மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞை என்கின்ற ஆறு. ஆதார யோகம் ஒரு வடிவத்தை பற்றி நின்று தியானம் செய்வது. ஆதாரங்களிலே ஒவ்வொரு தெய்வ வடிவை குருவினிடத்திலே பெற்று அந்த ஆதாரங்களிலே தியானிப்பவனும் தியானிக்கப்படும் பொருளும் இன்றி தன்னை மறந்து அந்த தெய்வ ரூபம் தானாக தியானித்து சமாதி அடைதல் என்பது ஆதார யோகம் ஆகும். ஆதாரங்களின் வடிவம், பூதங்களின் அடையாளம், ஐம்பத்தோரு அக்ஷரங்கள், ஆதார கமலப்பூ, ஸ்தூல பஞ்சாட்சரம், தெய்வம் என்று இவை ஒவ்வொரு ஆதாரத்திலும் படிப்படியாக தியானிக்கப்படும். ஐம்பது அக்ஷர வடிவில் ஆன்மாக்களை பக்குவமுற உள்நின்று இயக்கி சமய நெறிப்படுத்தி அகரமாகிய குருவடிவில் வெளிவந்து அருள் புரிபவர் அந்த சிவ பரம்பொருளை. தாரக எழுத்தும் சார்பெழுத்து ஐந்தும் என்றது பிரணவ பீஜத்தோடு கூடிய ஸ்தூல பஞ்சாட்சரத்தை. பிரணவமும் பஞ்சாட்சரமும் சேர்ந்தே ஆறு எழுத்து, அது ஆறு முகம் என்று ஆகம நூல் உணர்வுள்ள அனுபூதிமான்களிடத்தே இவற்றை கேட்டு சிந்தித்து தெளியலாம்.
பிரம்மாண்டத்திற்கு பராசக்தி அதிஷ்டானமாக இருப்பது போல உடலாகிய இந்த சூத்திர பிரம்மாண்டம் எனப்படும் பிண்டாண்டத்திற்கு முருகப்பெருமானே அதிஷ்டானமாக இருக்கின்றார். பிண்டத்தில் உள்ள ஆறு ஆதார சக்கரங்களுமே முருகனுக்கு ஆறு திருமுகங்களாய் அமைந்துள்ளன. விநாயகர் முதலிய ஆறு ஆதார வியஷ்டி தெய்வங்களும் ஒருங்கு கூடிய சமஷ்டி தெய்வமே முருகப்பெருமான் என்று திருச்செந்தூர் அகவலிலே கூறப்படுகின்றது. எல்லா கடவுளும் ஓர் வடிவாய் இருந்த செவ்வேள் என்று அது கூறுகின்றது. ஆறு ஆதாரங்களையும் ஆறு கால் பீட்டமாக கொண்டு இவற்றின் மேலான பிரம்மரந்திரத்தின் மேல் துவாதசாந்தத்தில் ஆயிரத்து எட்டு இதழ் தாமரை பூவில் ஆனந்த ஜோதி நடனமாடுதல் யோக பாவனையினாலே ஞானாசிரியரால் காட்டப்படும். தியான யோகியர்க்கு தியானஸ்தானமாகிய புரூமத்தியிலே தேவ அங்குஷ்டி பிரமாணத்தில் நடன ஜோதி காட்சியளிக்கும் என்று சொல்வார்கள். நடன ஜோதி என்பது இங்கே ஸ்ரீமத் நடராஜ மூர்த்தியை ஆகும். பிரணவத்தின் உள் ஒளியாகிய ஸ்ரீபஞ்சாட்சரமே அவர் திருவுருவம். எனவே நடன ஜோதி என்று இது போற்றப்படுகின்றது. அதர்வண வேத நிருசிம்ம தாபன்ன உபனிஷத்திலே ஓம்காரம் என்னும் சூக்ஷ்ம தமன் ஆகிய துர்ய சர்வேஸ்வரனை துவாதசாந்தத்திலே தியானிக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. நடனம் என்பது முக்தான்மாக்களுக்கு நித்யானந்தம் அளிக்கும் ஆனந்த தாண்டவம். அது என்றும் ஒளிவில்லாத அனவரத தாண்டவம் ஆகும். ஆதார யோகம் ஜீவபோதத்தோடு செய்யப்படுவது. ஜீவபோதம் அதோமுகமாக ஜீவிப்பது ஆதலின் மாயாதேவ ஸ்வரூபத்தை கற்பிக்கும், சிவஸ்வரூபத்தை காட்டாது. பாவனையில் இதனை பழக்கி பின்னர் பாவனை தேய்ந்து இல்லாது போகச் செய்யும். ஆதார யோக தவ பயனாக குருவருள் கைகூடும். ஆதார யோகம் கிரியாயோகம் என்றும் சொல்லப்படும். இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு எனும் எண்ணிக்கையோடு பொருந்தி தினந்தோறும் போக்கு வரவுற்று இயங்கும் சுவாசத்தை ஹம்ச எனும் அஜபா மந்திரத்தை கீழ் மேலாக மாற்றி சம் என்ற உச்சாரணத்தோடு வாயுவை பூரித்து உட்சுவாச அளவு நிச்வாச அளவோடு சமமாகும்படி கும்பகம் செய்து ஹம் என்ற உச்சாரணத்தோடு வாயுவை சுழுமுனை நாடி வழியே குண்டலியோடு ஏற்றி மூலாதாரம் முதல் ஆறு ஆதாரங்களிலும் நிறுத்தி தெய்வ உருவங்களை தியானிக்கும் அஜபா மந்திர யோகம் இங்கே கூறப்படுகின்றது. அஜபா யோகம் என்பது ஸ்தூல ஆதார யோகம் ஆகும். இது ஆதார யோகத்திற்கு துணையாக இருப்பது. ஹம்சம் எனும் அஜபா மந்திரம் தாண்டவமான தனி எழுத்து என்று கூறப்படும். மூலாதாரத்திலே மேல் நோக்கி உள்ள முக்கோணத்தின் கீழ் இரு கோணங்களுக்கும் வலது புறத்தே ஹம் என்றும் இடது புறத்தே சம் என்றும் அஜபா மந்திரம் நிற்கும். சுவாசித்தல் மூலம் அனைத்து உயிர்களும் உச்சரிக்கும் இந்த ஹம்ச மந்திரத்தை குரு உபதேசப்படி மாற்றி சங் என்ற உச்சரிப்போடு வாயுவை உள்ளே பூரித்து கும்பித்து ஹம் என்ற உச்சரிப்போடு சுழுமுனை நாடி வழியே மேலே செலுத்தி பயில வேண்டும். அது அஜபா மந்திர யோக பயிற்சி ஆகும். இவ்வாறு சோகம் சோகம் என்ற உச்சாரணத்தோடு மேலே செல்லும் பிராணவாயு மூலாதாரம் முதல் பிரம்மரந்திரம் வரை இருக்கின்ற ஒவ்வொரு ஆதாரத்திலும் நிற்கும். வாயு நிற்க மனம் லயிக்கும். மனோலயத்தால் அந்த ஆதார தெய்வ தரிசனம் நிகழும். அந்த தெய்வமயமாக தான் ஆகும் பழக்கத்தை சிந்திக்கச் செய்யும். ச அகம் சோகம் இது வேதாந்தம். சிவ அகம் சிவோகம் இது சித்தாந்தம். சிவஞான சித்தியார் இந்த சோகம் சிவோகம் இந்த இரு பாவனைகளும் சமமானவையே என்று கூறுகின்றது. வேதாந்தம் என்றும் சித்தாந்தம் என்றும் வேறு வேறாக காணாத மரபு நம்முடைய மரு மரபு. வேதாந்த சித்தாந்தம் வேறா காணோம் என்பார் அருளாளர்கள். சூக்ஷ்ம பஞ்சாட்சரம் அஜபயாய் பரிணமித்து பிராணவாயுவை அடக்கியும் விட்டும் நின்று உணர்த்தும். அதனாலே கணந்தோறும் நினைப்பும் மறப்புமாகிய சகல கேவல உணர்வுகள் மாறி மாறி நிகழும் என்பார் சிவஞான போத மாபாஷ்யக்காரரான ஸ்ரீமத் மாதவ சிவஞான சுவாமிகள். சுழுமுனை வழி செல்லும் அஜபை நாதவடிவாம் குண்டலினி சக்தி ஸ்வரூபம் எனப்படும். குண்டலி அதனில் கூடிய அசபை என்பது விநாயகர் அகவல். ஆதாரங்கள் தோறும் சிவனை வெளிப்படுத்துவதான இந்த யோக பழக்க முறை அஜபாசக்தி சிவஸ்வரூபமாய் நிற்கும் முறை எனப்படும். ஆறு ஆதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி என்று அவை பெருமாட்டி விநாயகர் அகவலிலே இதனை அருளியிருப்பார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.